பெருந்தோட்ட மக்களுக்கு காணி உரித்து கிடைக்குமா? சபையில் ஜீவன் தொண்டமான் எம்பி கேள்வி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பெருந்தோட்ட மக்களுக்கு காணி உரித்து வழங்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதி ஒதுக்கப்படவில்லை, அது குறித்து பேசப்படவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளுக்கு காணி உரித்து கிடைக்குமா கிடைக்காதா என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். பெருந்தோட்ட மக்களின் நலன் கருதி எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நுவரெலியா மாவட்ட parliament உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் நேற்று தினம் parliament த்தில் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே மலையக தலைவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்கள் விடுதலை முன்னணி பெருந்தோட்ட பகுதியில் ஐம்பத்தி நான்கு தொழிற்சாலைகளை தீக்கிரையாக்கியது, அதற்கு மன்னிப்பு கோருவீர்களா? மலையக தலைவர்கள் மலையகத்துக்கு ஏதும் செய்யவில்லை என்ற குறைகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காதீர்கள் என்றும் ஆளும் தரப்பை நோக்கி அவர் குறிப்பிட்ட விடயங்களும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதற்கு அம்பிகா அவர்கள் பதில் வழங்குகின்ற போது நாங்கள் பத்து பேஜ் காணியில் வீட்டு திட்டத்தை ஆரம்பிக்கவிருக்கின்றோம். எனவே காணி உரிமை என்பது எங்கள் அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய கொள்கையாக இருக்கிறது. எனவே நாங்கள் நிச்சயமாக மலையக மக்களுக்கு பத்து பேஜ் காணி உரிமையோடு வீட்டு திட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம் என்பதாக நேற்று தினம் அம்பிகா அவர்களும் parliament த்தில் சுட்டிக்காட்டிய விவகாரங்கள் இங்கே நாங்கள் தெரிவிக்க வேண்டும்.